வணக்கம் நண்பர்களே. இப்போ அந்த மாணவியோட பிரச்சனையில் பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி அண்ணாமலை கோயம்புத்தூரில் ஒரு வீட்டு முன்னாடி முருகருடைய அந்த முருகர் அந்த வேஷ்டி அணிந்து அதை போவேன்னு சொல்லியிருக்காரு. அந்த யாத்திரையெல்லாம் சாட்டை அடி அடிச்சுக்கிட்டார் 6 தடவை. எங்களுக்கும் அனுமதி கொடுங்கன்னு பெண்கள் கேட்குறாங்க பாஜகவில். இதில் அந்த அருண்ன்ற ஐபிஎஸ்ஸு எங்களுக்கு பல்கலை மூலியமாக தான் வந்துன்னு சொல்கிறா. அப்படி அது சம்மந்தமாக உயர்கல்வி மந்திரி என்ன சொல்கிறாருன்னா, எங்களுக்கு தகவல் போலீஸ் மூலியமாக தான் அங்கே போச்சு, ஒன்றுக்கு பெண் முரணாக இருக்குன்ற அண்ணாமலை. இதில் அந்த சம்மந்தப்பட்ட பொண்ணு, பாதிக்கப்பட்ட பெண்ணு வந்து அந்த குற்றவாளியை வந்து அவனை எங்கே ஓட விட்டு மாவு கட்டு போட்டான்னு யாரை காப்பாற்ற போகிறானுங்களோ தெரியல. கடைசியில் அந்த இதை ஆம்ஸ்ட்ராங் கொலையானார் இல்லையா, அந்த திருவேடங்காதி இப்போ தான் 2-3 இதாச்சு. யாரோ அவன் போய் துப்பாக்கி எடுக்க போகிற மாதிரியும் இவங்க ஷூட்டு பண்ணுற மாதிரியும். ஒருவேளை அந்த கதை இந்த ஞான வேலை யார் இந்த குற்றவாளி பலாத்கார குற்றவாளிக்கு அந்த கதை தான் ஆகும். அது திமுக நபராக இருந்தாலும் வெளியே, ஏன்னா அவன் யாரையோ சாருன்னு சொல்கிறான் அப்படின்ற மாதிரி ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறான். அப்படி எங்கடா எஃப்ஐஆர் ஒழுங்காக தெரியாதுன்னு காரி துப்புறா அப்படி அண்ணாமலை. கடைசியில் பார்த்தா இந்த பொண்ணு மேலே சரியில்லாத மாதிரியும் அந்த கேடுகட்ட திமுக இருந்தவன் வந்து கரெக்டு மாதிரியும், ஏற்கனவே 2011லேருந்து பிரச்சனைக்குரியவன் தான். அண்ணா யூனிவர்சிட்டியில் எல்லாமே தெரியும் லோக்கல் கார்னர். அங்கே என்ன அதிகாரி சம்மந்தப்பட்டு யாரோ அந்த பொண்ணுகிட்ட மிரட்டுறா அப்படி அந்த டிபார்ட்மெண்ட்டில் சொல்லிடுவேன்னு சொல்கிறான். அப்படி இந்த மாதிரி ஆளெல்லாம் வச்சுட்டு குற்றவாளி ஏதாவது 5 லட்சம் 10 லட்சம் கூட பதவி வாங்கிடுறான், இல்லை ஜாப்பர் சாதி போதைப் பொருள் கடத்தணும். இப்படிப்பட்ட ஆட்சியெல்லாம் தேவையா உங்களுக்கு? அதுக்கு தான் கையில் எடுக்கிறாரு. நான் வந்து செருப்பு பண்ணணும். ஆனால் சில பேர் இது வேண்டாங்கிறாங்க. வேண்டான்னு இன்னொருத்தர் என்ன சொல்கிறாங்க, நோபல் ஸ்டீலை கையில் எடுத்து ஆட்சியை கலைங்கன்றாங்க. அது ராகுல் செஞ்ச மாதிரி அந்த காங்கிரஸ் செஞ்ச மாதிரி இது வரைக்கும் பாஜக செய்யலை. அது ஒன்று தான் ப்ராப்ளம், துளிர்விட்டு போகுது. அது நோபல் ஸ்டீல் அதெல்லாம் அது நீங்கள் அமலாக்கத்துறை போய் பாருங்கள், அந்த டீட்டெயில் எடுத்தாலே இப்படி தானாக கண்டு போகும், சக்கரம் கழட்டுற மாதிரி. இவ்வளோலாம் கஷ்டப்பட வேண்டியது இல்லைங்கிறங்க. சரி, இவர் ஏதாவது பிளான் வச்சுருப்பார். இந்த 2025 அக்டோபருக்கு மேலே பார்த்தீங்கன்னா ஒன்று ஒன்றா நாரி போகும். இவன் அதில் ஊழல் மட்டும் இல்லை, லேடிஸ் சமாச்சாரம்லாம் வர ஆரம்பிக்கும். ஆமாம், அது பெரிய படம் ரீலே ஓடுற மாதிரி ஓடும். அதுதான், அது எல்லாத்தையும் இப்போ அவுத்து விட மாட்டாங்க இல்லையா, அவங்க. இதில் வெக்கம் இல்லாமல் ஒவ்வொருத்தன் எதிர்கட்சியில் திருமாவளவன் இந்த கம்யூனிஸ்ட்லாம் வந்து அது ஏதோ ஒன்று சப்பக்கட்டு கட்டுறாங்க. நியாயமாக பார்த்தா நேற்று அண்ணாமலை கொடுத்த கொடுக்கு திருமாவளவன் நேற்றே வெளியில் வந்துருக்கணும். அந்த 4 சீட்டுக்கு அண்டி பொழைக்கிற அப்படி என்ன கம்யூனிஸ்ட்டு கேட்க வேண்டாம் சந்தா. இந்த மாதிரி ஆளுக்கெல்லாம் வச்சுட்டு என்ன பண்ணுறது? மக்களுக்கெல்லாம் இல்லை, எதை 4 2-3 சீட்டை வாங்கணும், காசை வாங்கிட்டு போய் தின்ட்டு போகணும், இதுக்கு தான் ஆளுங்க இருக்கானுங்க. ஸோ இனி பாத யாத்திரை ஒன்று ஒன்றா இருக்க போகுது. அவர் செருப்பு போட மாட்டேன்னு சொல்லிட்டார், நீக்கிறேன்ட்டு. சரி, அது அவர் லுக் அவுட்டு.
இது ஐபிஎஸ்ஸாக இருக்கும்போது நான் பண்ணிக்க சுட்டுட்டேன் அங்கே நேற்று பேட்டியில் சுற்றுவேன் இந்த மாதிரி இருந்தான்ட்டு. இதே மாதிரி இது நீங்கள் இதில் வந்து என்னென்னா, இந்த அண்ணாமலை இப்போ எடுத்துக்கிட்டார் இல்லையா, இது வந்து லண்டன் போயிட்டு வந்து வேறு மாதிரி பிளான் பண்ணிடுவேன்னு அவரே சொல்லிட்டார். அது பண்ணத்தான் போகிறார். இது என்ன ஸ்டைல் வரப்போகுதுன்னா, உங்களுக்கு அப்போது ஒரு லேட்டர் ஜெயலலிதா வந்து 91 வரத்துக்கு முன்னாடி ஏதோ சட்டசபையில் எம்எல்ஏவாக இருக்கும்போது இந்த திமுகவில் தான், அது யார் இப்போ இருக்கிற மந்திரிகளாக என்ன யாருன்னு தெரில, அவங்க வந்து அவங்க முடியை பிடிச்சி இழுத்து சாரியெல்லாம் இது பண்ண மாதிரி கிழிச்சி நீக்கின மாதிரிலாம் சொல்லிவிட்டு அதுலேருந்து தான் எனக்கு வீரம் வந்து அதுக்கப்புறம் தான் அவங்க இது பண்ணாங்க ஜெயலலிதா. ஆமாம், அதுலேருந்து தான் பார்த்தீங்கன்னா பூம் ஆச்சு ஏடிஎம்கே. அந்த மாதிரி ஒரு வேளை இவர் லண்டன் போயிட்டு வந்துட்டு இந்த பெண்ணுக்கான இதே தான் ஐபிஎஸ் கர்நாடகாவில் இருக்கும்போதும் ஒரு 16 வயசு பெண்ணாச்சு, அது அவரே சொல்லியிருக்கார். அதனால் அந்த ஸ்ட்ராட்டஜி இங்கே எடுத்து இவங்களை சொல்லிட்டார், இவங்களெல்லாம் வேறு ஸ்டைலில் தான் இது பண்ணணும், இவனுங்களை சும்மா விட முடியாது, கேட்டால் நார்த்து வெத்து ஃபண்டுன்பானுங்க, அதெல்லாம் வேலைக்கு ஆகுதுன்னு சொல்லிட்டார். அதனால் வந்து ஒன்றும் லாய்க்கு இல்லாதவனுங்க, திறமையும் கிடையாது இலவும் கிடையாது அப்படிங்கிறத. அதனால் வந்து இப்போ என்ன பண்ண போகிறாருன்னா, இவங்களுக்கு வந்து ஒரு பக்கம் இது ஒரு ஸ்ட்ராட்டஜி, ஒரு பக்கம் அமலாக்கத்துறை வந்தால் தான் முழு நீக்க முடியும். இது மக்கள்கிட்ட கொண்டு போகிறாரு இதை. இப்போ பாரு எல்லாம் பேச ஆரம்பிச்சிட்டாங்க, ஸ்ட்ராட்டஜி எதனால் பண்ணுறாரு, அது கொஞ்சமாவது அவங்களும் திருந்தணும். ஏன்னா எல்லாமே இப்போ இனிமேல்லாம் பார்த்தீங்கன்னா பயங்கர டேக்ஸ் வரும். 25லலாம் எக்கச்சக்க டேக்ஸ் போட ஆரம்பிச்சிடும் எல்லாத்துக்கும். இப்போ ஏற்கனவே வந்தனையும் போட மாட்டேன், இத்தனையும் போட்டாச்சு, இன்னும் அதான் நடக்க போகுது. ஆச்சா, இல்லை எலெக்ஷனுக்கு அப்புறம் இருக்கலாம். அதனால் இந்த மாதிரி நபர்கிட்ட எல்லாம் விழித்துக்கணும் குறைஞ்சபட்சம். அதுவும் இல்லாமல் செக்யூரிட்டி வேணும். எல்லா தாய் தந்தையர் பெற்றோர்களும் தான் சொல்கிறார். ஸோ இவர் அந்த ஸ்டைல் எடுக்கிறாரு. ஜெயலலிதா வந்து அப்படி முதல்ல பயந்துருந்தேன், இந்த மாதிரிலாம் பண்ணியிருந்தேன் வீரமாக வந்தேன்னு சொல்லி அவங்களே சொல்லுவாங்க ஒரு இங்கிலீஷ் பேட்டியில். இவர் என்னென்ன மாறா லண்டன் போயிட்டு வந்தப்புறம் இந்த மாதிரி ஆனதுனால இந்த பெண்கள் பாதுகாப்புக்காக, நிஜமாக பெண்கள் பாதுகாப்பு ஒன்றும் பண்ண மாட்டானுங்க. பெண் போலீஸ்க்கே பாதுகாப்பு கிடையாது திமுக ஆட்சியில், எல்லாமே பார்க்குறோம் இது வரைக்கும். அதனால் இந்த ஸ்டாலின் ஆட்சியில் எல்லாமே ஒஸ்ட்டு தான் அப்படிங்கிறத மக்கள் பார்வையில் இருக்குது. நம்மளே அதான் சொல்கிறார். அப்போ இது என்ன ஆகும்னா, இவர் வந்து ஸ்ட்ராட்டஜி எடுத்து பண்ணும்போது மக்கள் மத்தியில் அது போய் ரீச் ஆகி இன்னும் அடுத்தடுத்து வரும்போது தான் இருக்குது. ஸோ அந்த பாலிசியை கையில் எடுக்கிறார், ஜெயலலிதா பாலிசியை. இன்னும் நிறையா இருக்குது, வேடிக்கையெல்லாம் ரொம்ப வேணால் வரும், பார்ப்போம். நன்றி.